வணக்கம். நம்ம தமிழர்களின் வீரத்திற்கும் அறத்திற்கும் சான்றாக வாழ்ந்து மறைந்த வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மருது சகோதரர்களின் வாழ்க்கையில் ஒரு சிறு குறிப்பு. பெரிய மருது அவர்கள் வந்து ஆங்கிலேயர்களோட எதிரான போர் உச்சகட்டமா இருக்கும்போது ஒரு நாள் இரவு முழுக்க வந்து குதிரையில வந்து கையில் ஒரு காயத்தோட வந்து இரவு முழுக்க குதிரையை ஓட்டிட்டு வராரு. கடும் சோர்வு, அயர்வு அதிகமாயிடுது. அந்த நேரம் விடிய காலில் வந்து ஒரு கிராமத்துல வந்து அந்த குதிரை நிக்குது. அப்ப அந்த கிராமத்துல ஒரு வயதான மூதாட்டி வந்து அந்த வீட்டுக்கு வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. பெரிய மருது வந்து அந்த அம்மாவை பார்த்து, அம்மா ரொம்ப இரவு முழுக்க நான் பயணம் செஞ்சு வந்திருக்கேன், ரொம்ப களைப்பா இருக்கு, பசியா இருக்கு, பசிக்கு எதுவும் கிடைக்குமா சொல்லி கேட்கிறாரு. ஐயா இப்ப விடிய காலைல கேட்கிறேப்பா, இது நான் சமைக்கல, நேத்து வச்சு சாப்பாடு பழைய சோறுல தண்ணி ஊத்தி வச்சிருக்கோம், அது வேணா சாப்பிடுறியாப்பான்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அந்த அம்மாவுக்கு வந்திருக்கிறது பெரிய மருதுன்னு தெரியாது. அந்த வீட்டுல இருக்க பழைய சோறு சாப்பிடுறியாப்பான்னு சொல்லி கேட்கறாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷமா மனமகிழ்வோட கொடுங்கம்மா சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு அந்த பழைய சோறு சாப்பிடுறாரு. சாப்பிட்டுட்டு இரவு முழுக்க பயணம் செஞ்சதுனால இருக்கிற டயர்டுக்கு வந்து அந்த அம்மா கிட்டே நான் குதிரை ஒரு மூலையில கட்டிட்டு படுக்கிறதுக்கு எதுவும் இடம் கிடைக்குமாமான்னு சொல்லி கேட்கிறாரு. இவ்வளவு அயர்ந்து வந்திருக்கேப்பா, உனக்கு இல்ல நீ படுத்து தூங்குறதுக்கு வந்து பின்னாடியே ஒரு கொட்டகை இருக்கு, அந்த கொட்டகையில குதிரையை கட்டிட்டு நீ படுத்து தூங்குப்பான்றாங்க. பெரிய மருது அவர்கள் போய் நல்லா நிம்மதியான தூக்கம், இரவு அந்த போரோட உச்சகட்ட அந்த தருணத்துல வந்து தூக்கம் எல்லாமே இல்லாம இருந்து இப்போ இந்த ஒரு தூக்கம் கிடைச்சது பெரிய ஒரு ஆறுதலா வந்து பெரிய நிம்மதி கொடுத்தது. அதாவது வந்து அரண்மனையில வந்து இருந்த ஒரு சுகபோக வாழ்க்கையை விட, அரண்மனையில கிடைச்ச அறுசுவை விருந்தை விட, இந்த மாதிரி கொடுத்த பழைய சோறும் அங்கு தூங்கி எழுந்த நேரமும் ரொம்பவும் பெருசாகவும் மதிப்பாகவும் இருந்தாருக்கு. அதனால முடிச்சுட்டு அவருக்கு பயணத்தை தொடங்கும் போது அந்த அம்மா பெரிய அம்மாவை கூப்பிட்டு, அம்மா உங்க வீட்டுல எழுத்தாணி இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. இப்ப என் பிள்ளைங்கெல்லாம் வெளியே போயிருக்காங்க, எழுத்தாணி எல்லாம் எதுவும் இல்லையே ராசா அப்படின்றாங்க. சரி, இவர் என்ன பண்றாரு, கூட வந்த குதிரைக்காரங்கிட்ட வந்து ஒரு ஓலையும் பண ஓலையும் ஒரு முள்ளையும் எடுத்துட்டு சொல்லி அந்த முள்ளுல வந்து இந்த கிராமத்தை வந்து இந்த மூதாட்டிக்கு வந்து தானமாக தருகிறேன்னு சொல்லிட்டு எழுதிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. கொடுத்துட்டு அந்த அம்மா கிட்ட அவன் என்னைக்காச்சும் நீங்க சமஸ்தானத்துல போயிட்டு இந்த ஓலையை கொடுங்க, உங்களுக்கு அதுக்கான அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அது போய் கொஞ்ச நாள் கழிச்சு போர்ல வந்து ஆங்கிலேயர்கள் வென்று வந்து பெரிய மருது சின்ன மருது அந்த குடும்பத்தை ஒட்டுமொத்தமா அவங்களுடைய சகோதரர்கள் மற்றும் அவங்களோட குடும்பம், அவங்களோட வீரர்கள் எல்லாம் அவங்க படை நண்பர்கள் அனைவரும் ஒரே இடத்துல வந்து தூக்கு போடுறாங்க. அந்த தூக்கு போடும் தருவாயிலேயே வந்து ஆங்கிலேயர் வந்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லி பெரிய மருது கிட்ட வந்து உனக்கு என்ன கடைசி ஆசைன்னு கேட்கறாங்க. பெரிய மருது ஒரே விஷயம், எனக்கு எதுவும் ஆசை இல்லை, நான் யார் யாருக்கெல்லாம் என்னென்னலாம் தானமா கொடுத்தேனோ அந்த தானங்கள் அனைத்துமே அவர்கிட்ட போய் சேரணும், அது திரும்ப நீங்க பறிக்க கூடாது, இதான் எனக்கு கடைசி ஆசைன்றாரு. இதை கேட்ட உடனே அந்த எதிரிகள் அந்த ஆங்கிலேயர்களுக்கே வந்து ஒரு கணம் வந்து இவ்வளவு ஒரு பண்பான மனிதர் பாக்குறோம்ன்ற ஒரு மலைப்பு வந்துருச்சு. அந்த அளவுக்கு தன்னோட உயிர் போரும் தருவாயில நம்ம கொடுத்த எதையுமே வந்து திரும்ப வாங்கிடக்கூடாது பெரிய ஒரு அறத்தோட வாழ்ந்து வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அது அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து ஆங்கிலேயர் அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி மருது பாண்டியர்கள் என்னென்ன தானம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் வந்து அது முறைப்படி வந்து பட்டயம் வாங்கிக்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த அம்மா வந்து அந்த ஓலைச்சுவடி அந்த பண ஓலையை வந்து கொடுத்து அனுப்புறாங்க. அந்த பசங்கிட்ட போனது அந்த கிராமத்தையே வந்து அந்த அம்மா பேர்லயே வந்து பட்டயம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த கிராமத்தோட பேர் தான் பழஞ்சோற்று குருநாதன் ஏந்தல்னு கிராமம் இருக்கு. அந்த அளவுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து நம் பெரிய மருதுக்கு உதவி செய்யறோன்றது தெரியாது. பெரிய மருதும் வந்து இந்த மாதிரி இன்னல் சூழ்நிலை வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு அம்மா கொடுத்த அந்த சாப்பாடு பழஞ்சோறும் அந்த படுக்க இடமும் வந்து பெரிய புண்ணியம். அதனால இவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம செய்யணும்ன்ற ஒரு நன்றி உணர்ச்சியோட அவர் கொடுக்குற கிராமம் தான் பழைய சொற்று குருநாதன் ஏந்தல் ஒரு கிராமம் விளங்கி இருக்கு. இது வந்து நம்ம குறள்ல பாத்தீங்கன்னா வந்து திருக்குறள் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. திணைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணை கொள்வார் பயனறிவார் அப்படின்னு ரொம்ப தெளிவாக, அதாவது நீங்க செய்யற உதவி சின்ன உதவியா இருந்தாலும் அந்த உதவி வந்து பண திணை அளவுக்கு நீங்க உதவி செஞ்சாலுமே அதை அனுபவிக்கிறது வந்து பனை அளவுக்கு கொள்ளுவாங்க அப்படின்ற திருக்குறள் தான் விளக்கம். அந்த குறளுக்கு விளக்கமாகவும் எடுத்துக்காட்டாகவும் மருதுபாண்டியர் அவர்கள் வந்து அவங்க கொடுத்த அந்த பழைய சோற்றுக்காக அந்த கிராமத்தையே வந்து தானமா கொடுத்திருக்காங்க. தன் உயிர் போகும் தருவாயிலும் அந்த தானங்கள் எதையும் வந்து அந்த யார் யார் கொடுத்தோ அவங்களே அனுபவிக்கணும்ன்ற ஒரு பெரிய ஒரு ஆசையோட அதை ஆங்கிலேயர் ஒரு கோரிக்கையாகவும் அதை நிறைவேற்றிட்டு போயிருக்காங்கன்னு போது இந்த மாதிரி பெரிய மாபெரும் வீரர்களும் அவரோட அறத்தையும் நம் தமிழர்கள் மாண்பையும் போற்றி வணங்குவோம். நன்றி.